Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில், இட்லி தோசை போர் அடிக்கிற நேரத்தில் ஒரு ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு தோசை ரொம்ப சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்யுது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம் வாங்க.
இந்த தோசைக்கு நான் ரெண்டு கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை அரைச்சிக்கலாம். இதை கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா அரைப்பட்டுருச்சு. இதில் நான் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். மாவை நல்லா கலந்துக்கிட்டோம். மாவு இந்த பதத்தில் இருக்குது பாருங்கள். தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். கல் நல்லா காஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த மாவை நம்ம ஊற்றிடலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். அப்பப்போ அடுப்போட அந்த ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் அதிகப்படுத்தி அந்த மாதிரி நம்ம தோசையை முருக விடலாம். பாருங்கள், இந்த தோசை திருப்பி போட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல மொறு மொறு தோசையாக கிடைக்கும். இது வந்து கேரட்டு சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப எனர்ஜியான ஒரு தோசை. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக ரெடி பண்ணிடலாங்க. இது வந்து அடுப்பை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொஞ்சம் கம்மி பண்ணி அந்த மாதிரி நம்ம தோசையை முருக விடலாம். நல்ல கமகமான வாசனையோட தோசை வெந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா முருக விடலாம். பாருங்கள், அழகாக மொறு மொறுன்னு அந்த தோசை நல்லா ஒரு வாசமாக வந்து ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், திருப்பி போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன் சைடு எவ்வளோ சூப்பராக தோசை வெந்து ரெடியாக இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த தோசையை அப்படியே சுருட்டி எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்த தோசையையும் நாம் ஊற்றிக்கலாம். மொறு மொறு தோசை ரெடி ஆயிடுச்சு. அழகாக ஒரு மொறு மொறுன்னு கேரட்டு தோசை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடையில் போடுற ரோஸ்ட் எல்லாத்தையும் விடவுமே ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜியாக எல்லாருக்குமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. இது எந்த சட்னி சாம்பார் எதோட வேணாலும் சாப்பிட முடியும். மொறு மொறு தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள்.
மொறு மொறு கேரட் தோசை ரொம்ப சூப்பராக ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அழகாக ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவு உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.